Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தட்டை செய்கிறதுக்காக அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு எடுத்துருக்குறேங்க. அரிசி மாவு தட்டை செய்கிறதுக்கு அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்துருக்குறேன். பொட்டுக்கடலை மாவு கால் கப்பு எடுத்துருக்குறேன். இந்த அரிசி மாவை நாம் பதப்படுத்தி நம்ம வீட்டில் வந்து கழுவி காய வச்சு அரைச்சி வந்து வச்சுருக்கிறோம்ல, அதே மாவு தான் இது. சும்மா லேசாக இப்படி இப்படி கோடு போடுற மாரி நம்ம வறுத்துக்கினா கொஞ்சம் நல்லது. சும்மா போட்டு அப்படி கிண்டனாலே போதும். இப்போ இந்த ஒரு கப்பு அரிசி மாவு போட்டாச்சு. அதே மாதிரி இந்த கால் கப்பு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா சலிக்கணும். சலிச்சுட்டு அந்த கப்பிலாம் எடுத்துட்டு தான் இந்த கால் கப்பு மாவை எடுத்துக்கணும். பொட்டுக்கடலை மாவு கால் கப்பு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிளகா ஊற வச்சு அரைக்கலாம், அது இல்லாட்டி அப்படியே கூட மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த இது பூண்டு ஜீரகம்லாம் போட்டு அது கடலைப்பருப்பு போட்டு நம்ம செய்கிறதுனால அதெல்லாம் போடலாம். இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு போடுறதுக்காக கடலைப்பருப்பு தேவையில்லை. அதனால் இப்போ கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனு மிளகாத்தூள், இப்போ எள் ஒரு அரை ஸ்பூனு வெள்ளை எள், இப்போ ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், பெருங்காயம் சும்மா ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயம், இப்போ கறிவேப்பிலை வாசனைக்காக கறிவேப்பிலை, இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு வெண்ணெய், வெண்ணெய் ஒரு ஸ்பூனு. இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூள். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ வெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டுக்குங்க. வெண்ணெய் நெய்யும் இல்லைன்னா நீங்கள் சூடாக நல்லா எண்ணெயை சுட வச்சு அப்படி இப்படி ஊற்றும் போது பொங்குற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு சுட வச்சு நீங்கள் போட்டு பிசைஞ்சிக்குங்க. இந்த தட்டை பொரிக்கிற எண்ணெய் அடுப்பில் வச்சு நம்ம சுட வைப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ மாவை ஒன்றா கலந்தாச்சு. நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்க வேண்டியது தான்.
நம்ம சின்ன சின்னதாக பட்டன் தட்டை கூட செஞ்சுக்கலாம், பெருசாக போட தேவையில்லை. நமக்கு எப்படி தோணுதோ அப்படி செஞ்சுக்கலாம். சின்னதாக பட்டன் தட்டை செஞ்சோன்னா பசங்க வந்து அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து சாப்பிடும். தண்ணியை ஊற்றாமல் இது மாதிரி தெளித்து தெளித்து நம்ம பிசிறிக்கிறது தான் நல்லது. இப்போ இது மாதிரி இதாங்க திட்டம். இந்த திட்டத்துக்கு பிசைஞ்சிங்கனாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அரிசி மாவு, கால் கப்பு வறுகடலை மாவு. இப்போ இதை மாதிரி உருண்டை உருட்டி இதை மாதிரி வச்சுக்கலாங்க. நமக்கு தேவையான எந்த அளவுக்கு நம்மளுக்கு தட்டை தேவையோ அந்த அளவுக்கு உருண்டையை சைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இடைவெளி விட்டு தான் வைக்கணும், ஏன்னா அது விரியணும்ல தட்டை பார்த்து. இப்போ நம்ம இது மாதிரி மூடி, இப்போ கப்பு இருந்தால் கப்பு, கிளாஸ் இருந்தால் எந்த சைஸ் நம்மளுக்கு வேணுமோ இப்போ நம்ம இந்த டப்பாவால் இப்படி அழுத்திக்கலாம். ரொம்ப அழுத்தக்கூடாது, நமக்கு தேவையான அளவு. ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி இதே மாதிரி நான் தட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ம் இப்போ இதே மாதிரி தட்டிட்டேங்க, எல்லாத்தையுமே தட்டிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சி போச்சு, நம்ம இதை எடுத்து விட்டுக்கலாம்.
நல்லா வேகட்டும். இதில் சைஸ் சின்னதாக வேறு தட்டிக்கிறேன். அதுதான் பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஐயோ உடஞ்சி போச்சு. அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே வேகட்டும். இந்த இது வர்றது எங்கடா வச்சுட்டாமா காணோம். இந்த பலகாரம் எடுக்கிறோமே எடுக்கிறோமே. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அந்த பபுள்ஸ் அடங்கினா தான் எடுக்கணும். கொஞ்சம் மாவை வேணாம், அது வந்து கீழே விழுந்துடுது. தேடி நடக்கிறோம். சூப்பராக இருக்குங்க இது. அதை விட இன்னும் புழுங்கல் அரிசியில் செய்தோம்னா அதை விட இன்னும் நல்லா நைஸாக இருக்கும். பல்லு இல்லாதவங்க வயசானவங்களாம் சாப்பிட்லாம். அதில் புழுங்கல் அரிசி தட்டை, புழுங்கல் அரிசி முறுக்கு, புழுங்கல் அரிசி சீடை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரு பக்கம் பபுள்ஸ் அடங்கிட்டு இந்த பக்கம் திருப்பி போடும்.
இதுக்காக நம்ம டைம் எடுக்க வேணாம். பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு விட்டாச்சா கொண்டு போய் அவங்க வர்றதுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்னதாக நம்ம செய்து வச்சா கடையில் வாங்கி கொடுக்க தேவையில்லை. நல்லா அந்த பபிள்ஸ் கொஞ்சம் அடங்கட்டும். நல்லா அடங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். யார் விடுவாங்கம்மா? ஆ, யார்? இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பபுள்ஸ் அடங்கி போச்சு பாருங்கள். இப்போது இருக்கிறத நான் போட்டுக்கின்னு வரேன். அரிசி மாவு தட்டை ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பசங்களுக்கு செய்து கொடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக செய்து கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து இது மாதிரி சின்னதாக இருக்கிறத பார்த்தாலே அதுங்களுக்கு ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம இது மாதிரி பெருசாகவும் தட்டலாம், இந்த மாதிரி பெரிய தட்டையும் தட்டிக்கலாம், இந்த மாதிரி சின்ன தட்டையும் தட்டிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி தட்டி கொடுத்தீங்கன்னா பசங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி செய்து கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.